வணக்கம் நண்பர்களே. ஓம் ஓம் கணபதி நமக. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஜாதகர்கள் சில பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, சில பேர் மட்டும் இல்லை பல பேர், சார் எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் எனக்கு பணம் மட்டும் தங்கவே மாட்டேங்குது சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா லக்னத்துலேருந்து ரெண்டாம் இடத்துல வந்து பன்னிரெண்டாம் அதிபதியோ எட்டாம் அதிபதியோ ஆறாம் அதிபதியோ இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க சம்பாதிக்கிற பணம் வந்துட்டு அவங்கக்கிட்ட சேமித்து வைக்க முடியாத அளவுகளுக்கு செலவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். என்ன மாதிரியான செலவுகள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, குடும்பத்துக்கு தேவையான சில பொருட்களை கடன் வாங்கி அதுக்கு டியூ கட்டுறது, திடீர் செலவுகளான உடல்நலக்குறைவு ஏற்படுறது, மருத்துவ செலவு ஏற்படுறது. சில பேர் திடீர்னு வந்துட்டு ஒரு ஆசைப்பட்டு டூர் போவாங்க, சடனாக பிளான் பண்ணி திடீர்னு கிளம்புவாங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா காசு பணம் தங்குறது அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக இருக்கும். அப்போ அதுக்கு என்ன பண்ணலாம் சார் அப்படின்னா, எதையாக இருந்தாலும் முதல்ல சேவிங்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பண்ணணும். பட் அந்த சேமிக்கிறதுக்கு தான் வழி இல்லையே சார் அப்படின்னா உங்கள் ஜாதகம் பாருங்கள், கண்டிப்பாக வழி சொல்கிறேன். நன்றி.